ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து காவேரியோட ஃபோட்டோ வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்னை விட்டு ஏன் காவேரி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு வந்து கால் பண்ணுறாரு. சுவிச் ஆஃப் not ரீச்சபிள்னு சொல்லிட்டு வருது. நான் உன்னை கண்டுபிடிச்சி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து காட்டுறாங்க. காவேரி வந்து அவங்க அப்பா கூட நடந்ததெல்லாம் ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. சாரதா வந்து ஜெயாவை பார்க்குறாங்க. நாங்கள் நாளைக்கே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை எதுவுமே சொல்லலைன்னு சொல்லிட்டு ஜெயா அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. சாரதா, கங்கா, யமுனா வந்து பேசிக்கிறாங்க. என்ன இந்த அம்மா சைலண்டாக போகாதேன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. நிவின் வந்து ஜெயா கிட்ட பேசியிருப்பாங்க. நீங்கள் யமுனாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே எதுவுமே சொல்லக்கூடாது, இல்லைன்னா நான் தப்பான முடிவு எடுத்துப்பேன்னு சொல்லிட்டு மிரட்டி இருப்பாங்க. அதனால தான் ஜெயா வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எதுவுமே சொல்லாமல் இருந்திருப்பாங்க. அதை வந்து ஜெயா நினைச்சு பார்க்குறாங்க. காவேரி வந்து எழுந்துக்கிறாங்க. விஜய் பக்கத்துல இருக்காரு. எப்படிங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்ன பெரிய கோட்டையா ஏறி வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அங்கேயே போக வேண்டாம்னு சொல்லியிருந்தா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம்ல அப்படின்னு சொல்றாங்க. என்னை விட்டு போக மாட்டேன்னு நினைச்சேன், பார்த்தா நீ இப்படி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி இருக்கா அவங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து நீ தாண்டி என்னோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுறாரு. என்ன பண்ணா நம்புவேன்னு சொல்லி கேட்குறாரு. காவேரி வந்து கன்னத்தை தட்டுறாங்க. விஜய் வந்து காவேரியை கிஸ் பண்றாங்க. போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கனவுல இருந்து முழிக்கிறாங்க. காவேரி வந்து விஜயை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. விஜய் ஆஃபீஸ்க்கு வராரு. காவேரி எம்டி ஆக்குறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் பார்த்து ஃபீல் பண்றாரு. Thank you.